ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 30 பேர் 40 பேர் சாராய வியாபாரிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்ககிட்டேருந்து ஒரு 200 லிட்டர்லேருந்து 500 லிட்டர் வரைக்கும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. சாராயம் கொடுத்து இறந்து போட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஜெயிலுக்கு போகிறது யாருன்னு முடிவு பண்ணுறாங்க. போலீஸ்னு சொல்லிடுவாங்க, எங்களை அலைய விடாதீங்க, தேட விடாத, நீங்களே கொண்டு வந்து சரண்டர் ஆகிடுங்கன்னா அவங்களே கொண்டு வந்து சரண்டர் ஆகிடுவாங்க. போலீஸுக்கு தெரியாமல் இது நடக்குது அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏமாத்து வேலை. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் police ஸ்டேஷனு, police ஸ்டேஷனுக்கு பின்னாடி தான் அந்த சம்பவம். இதுக்கே என்ன சொல்ல போனால் அந்த கருணாபுரம் பகுதியில் தான் இதுக்கு முன்னாடி நீதிமன்றம் வளாகம் இருந்துச்சு. அப்பையிலேருந்து சாராயம் வித்துட்டு தான் இருக்காங்க. அதனால் போலீஸுக்கு தெரியாது, தெரியாமல் வித்துட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஏமாத்து வேலை. தன்னுடைய அரசியல் செல்வாக்கை வளர்த்துக் கொள்வதற்காக அரசியல்வாதிகள், சாராய வியாபாரிகள், ரவுடிகள் இவர்களை பயன்படுத்தி தான் உண்மை. அந்த அரசியல்வாதிகள் பதவிக்கு வரும்போது இந்த சாராய வியாபாரிகளை காப்பாற்ற வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு எந்த நேரத்துலையும் கூப்பிட்டா உடனே வர்றதுக்கு தயாராக இருக்கிறவங்க இந்த மாதிரி வியாபாரிகள், அடியாட்கள், ரவுடிஸ் இவங்க தான் இருக்காங்க. டேங்கர் லாரியில சாராயம் கடத்திட்டு வரவங்களுக்கு கூட இது வரைக்கும் 2 வருஷம் 1 வருஷம் தண்டனை கொடுக்கவே இல்லை. அபராதம் மட்டும்தான் போடுறாங்க. கடுமையான சட்டங்களை போட்டு அவர் 2 வருஷம் 3 வருஷம் சிறை தண்டனை அனுபவிச்சீங்கன்னா அவர் வந்து அதுக்கப்புறம் அந்த குடும்பம் பிரிஞ்சிடும், சாராயம் விற்கிறத நிறுத்திடும். இது அதிகபட்சமாக ஆந்திராவிலேருந்து தான் வரும். இப்படி ஆந்திராவிலேருந்து 9000 லிட்டர் 12,000 லிட்டர் அப்படி கொள்ளளவு கொண்ட ஒரு டேங்கர் லாரிகள் தான் வரும். இது வந்து பெரிய வியாபாரிகள் தான் அந்த சாராயத்தை வாங்குவாங்க. இன்னும் நிறைய பெண்கள் குடிச்சிருக்காங்க, பெண்கள் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஆஸ்பத்திரி சேர்த்தா வீட்டில் இருக்க கணவருக்கு அவமானமாக இருக்குன்னு சொல்லி அவர் இன்னொரு மாவட்டத்துக்கு கொண்டு போய் தன்னுடைய மனைவியை சேர்த்துக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். என்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Jyothi Narasimman இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த சாராய விற்பனை அப்படின்றது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள் இவர்களுக்கு தெரியாம தான் நடக்குதா?
அவர்களுக்கு தெரியாம ஒரு அணு கூட அசையாது. இன்னைக்கு காலையிலே பார்த்துட்டு இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 30 பேர் 40 பேர் சாராய வியாபாரிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்ககிட்டேருந்து ஒரு 200 லிட்டர்லேருந்து 500 லிட்டர் வரைக்கும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இப்படியான சூழலை உருவாகி இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்று சாராயம் கொடுத்து இறந்து போட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஜெயிலுக்கு போகிறது யாருன்னு முடிவு பண்ணுறாங்க. போலீஸ்னு சொல்லிடுவாங்க, எங்களை அலைய விடாதீங்க, தேட விடாத, நீங்களே கொண்டு வந்து சரண்டர் ஆகிடுங்கன்னா அவங்களே கொண்டு வந்து சரண்டர் ஆகிடுவாங்க. போலீஸுக்கு தெரியாமல் இது நடக்குது அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏமாத்து வேலை. இது ஒன்றும் சினிமாவில் வர police கிடையாது. இவங்க இது ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா நீண்ட நெடிய அனுபவம் உள்ளவங்க, எந்த நேரத்தில் யார்கிட்ட பணம் கேட்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சவங்க இந்த police எல்லாருமே. அதனால இளம் அதிகாரிகள் வரும்போது அவங்க துடிப்போட இதெல்லாம் கட்டுப்படுத்தணும்னு நினைப்பாங்க. அப்படி கட்டுப்படுத்த நினைக்கும் போது அந்த அந்த இளம் அதிகாரிகளை ஏற்கனவே அனுபவம் வாய்ந்த வயதான காவல்துறையை சார்ந்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் போய் சில எம்எல்ஏவுக்கு வேண்டியவர், ஒன்றிய செயலாளருக்கு வேண்டியவர், மாவட்ட செயலாளருக்கு வேண்டியவர், ரொம்ப அதிகமாக அக்கறை எடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த அவர்களை செயல்பட விடாமல் தடுத்துருவாங்க. இதனாலதான் இந்த பிரச்சனை, இப்படியான பிரச்சனைகள் ஏற்படுது. நேற்று கள்ளக்குறிச்சியில பார்த்தீங்கன்னா கருணாபுரத்துல அது ஒன்றும் ஒதுக்குப்புறமான ஏரியா இல்லை, எப்பயோ ஒரு முறை பஸ் வரும், கரண்ட் இருக்குமோ இருக்காதோ தெரியல, அந்த மாதிரி ஏரியாலாம் கிடையாது. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல police ஸ்டேஷனு, police ஸ்டேஷனுக்கு பின்னாடி தான் அந்த சம்பவம்.
இதுக்கே என்ன சொல்ல போனால் அந்த கருணாபுரம் பகுதியில தான் இதுக்கு முன்னாடி நீதிமன்றம் வளாகம் இருந்துச்சு. அப்பையிலேருந்து சாராயம் வித்துட்டு தான் இருக்காங்க. அதனால் போலீஸுக்கு தெரியாது, தெரியாமல் வித்துட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஏமாற்று வேலை.
சரி, இப்ப நீங்க சொன்னீங்க, இப்போ ஒரு நேர்மையான ஒரு காவல்துறை அதிகாரி இந்த கள்ளச்சாராய ஒழிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் கூட அரசியல் தலையீட்டின் காரணமாக அவரால் அதை செய்ய முடியாது அப்படின்ட்டு. அப்போ எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த அரசியல்வாதிகள், பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இந்த கள்ளச்சாராய வியாபாரம் நடைபெற வேண்டும் அப்படின்னு யோசிக்கிறாங்களா? ஏன் அப்படி யோசிக்கிறாங்க?
கள்ளச்சாராயம் அரசியல்வாதிக்கு எந்த அளவுக்குன்னா, இப்போ ரவடிகளை பயன்படுத்துகிற வரைக்கும் அரசியல்வாதிகள் யூஸ் பண்ணுற கிளாஸ் தான் பயன்படுத்தாங்க. எந்த நேரத்துக்கு பயன்படுத்துகிறோம் அந்த நேரம் பயன்படுத்துவாங்க. தன்னுடைய அரசியல் செல்வாக்கை வளர்த்துக் கொள்வதற்காக அரசியல்வாதிகள், சாராய வியாபாரிகள், ரவடிகள் இவர்களை பயன்படுத்த தான் உண்மை. இப்படியான ஒரு காலகட்டத்தில் அவர்கள் பதவிக்கு வரும்பொழுது, அந்த அரசியல்வாதிகள் பதவிக்கு வரும்போது இந்த சாராய வியாபாரிகளை காப்பாற்ற வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு எந்த நேரத்துலையும் கூப்பிட்டா உடனே வர்றதுக்கு தயாராக இருக்கிறவங்க இந்த மாதிரி வியாபாரிகள், அடியாட்கள், ரவடிஸு இவங்க தான் இருக்காங்க. அப்போ அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அவங்களுடைய பாதுகாப்பாளனாக இருக்கக்கூடியவர்கள் அரசியல்வாதிகளாக இருப்பாங்க. அரசியல்வாதிகள் பெரும்பாலும் இப்போ சாராய வியாபாரம்லாம் செய்யறது கிடையாது. இருந்தாலும் சாராய வியாபாரிகளுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இன்னும் சில அரசியல்வாதிகள் பெரிய பெரிய சாராய ஆலைகள்லேருந்து சாராயம் வாங்கி வந்து கள்ளத்தனமாக விற்கிற வேலைகளும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நீங்கள் கணக்கு எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 40% அரசியல்வாதிகள் கள்ள சாராயம் விற்கிற அரசியல்வாதிகளாக தான் இருப்பாங்க. ஆனாலும் கூட சாராய வியாபாரிகிட்ட இந்த பணம் வாங்குறாங்க இல்லையோ, அவங்களுக்கு ஒரு பலமாக அவங்க இருக்கிறதுனால தான் அரசியல்வாதிகள் அதை பயன்படுத்துறாங்க.
கள்ளச்சாராயம் விற்றார் அப்படின்ற அடிப்படையில ஒரு நபர் கைது செய்யப்பட்டாருன்னா அவருக்கு வந்து அவர் மீது உரிய நடவடிக்கை இல்லாட்டினா ஒரு அவர் சிறையில் இருப்பதை உறுதி செய்வது, இல்லாட்டினா அடுத்து அவர் இந்த குற்ற செயலில் ஈடுபடாமல் இருக்கக்கூடிய வகையில தண்டனை வாங்கி கொடுப்பதற்கு ஏற்றாற் போல இன்னைக்கு சட்டம் இல்லை அப்படின்றீங்களா?
ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி சட்டம் இல்லை. ஒரு 12,000 லிட்டர் டேங்கர் லாரியில சாராயம் கடத்திட்டு வரவங்களுக்கு கூட இது வரைக்கும் 2 வருஷம் 1 வருஷம் தண்டனை கொடுக்கவே இல்லை. அபராதம் மட்டும்தான் போடுறாங்க. அப்ப சட்டங்கள் கடுமையா இல்லைன்றதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நீங்க இந்த வியாபாரிகளை பிடிச்சி கடுமையான சட்டங்களை போட்டு அவர் 2 வருஷம் 3 வருஷம் சிறை தண்டனை அனுபவிச்சீங்கன்னா அவர் வந்து அதுக்கப்புறம் அந்த குடும்பம் பிரிஞ்சிடும், சாராயம் விற்கிறத நிறுத்திடும். சாராயம் விற்கிறத வித்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா, இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா குடிகாரர்களும் திருந்துருவாங்க. இன்னும் நிறைய பேர் சொல்றாங்க, இந்த ஊர்ல சாராயம் விற்கலாம் அடுத்த ஊர்ல போய் வாங்க மாட்டாங்களான்னா, அடுத்த ஊர்ல இருக்கவங்களையும் வழக்கு போடுங்க, அவனையும் சிறையில் அடைங்க, அவனுக்கு தண்டனை கொடுங்க. இப்படி தொடர்ச்சியான ஒரு தொடர் போராட்டமா இதை செஞ்சா மட்டும்தான் இதை கட்டுப்படுத்த முடியும். இல்லைன்னா இதை கட்டுப்படுத்த முடியாது.
இப்போ இந்த கருணாபுரம் சம்பவம் அப்படின்றது அவர்கள் என்ன மாதிரியான அந்த சாராயத்தை உட்கொண்டாங்க, என்ன நடந்தது?
அதாவது கருணாபுரம்ன்றது கல்வராயன் மலை பக்கத்துல இருக்கிறதுனால கல்வராயன் மலையில இருந்து இந்த காய்ச்சிக்கிற சாராயம், அதனாலதான் இது ஆயிடுச்சு. இல்லை, அந்த காய்ச்சிக்கிற சாராயத்துக்கும் இங்க கருணாபுரத்துல வழங்கப்பட்ட சாராயத்துக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. இந்த சாராயம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பிராந்தி தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருளாக இருக்கக்கூடிய சாராயம் தான் இது. இன்னும் சொல்லப்போனால் மருத்துவத்துக்காக மருந்து மாத்திரைகளுக்கு கொண்டு போய் கொடுக்கக்கூடிய அதை பாதுகாக்கிறதுக்கு நம்ம மாத்திரையெல்லாம் வாங்கினீங்கன்னா அதுலேயே குறிப்பிட்ட சதவீதம் ஆல்கஹால் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதுக்கான பொருள் மூலப்பொருள் தான் இந்த சாராயம். இது அதிகபட்சமாக ஆந்திராவிலேருந்து தான் வரும். இப்படி ஆந்திராவிலேருந்து 9,000 லிட்டர் 12,000 லிட்டர் அப்படி கொள்ளளவு கொண்ட ஒரு டேங்கர் லாரிகள் தான் வரும். இது வந்து பெரிய வியாபாரிகள் தான் அந்த சாராயத்தை வாங்குவாங்க. எப்படின்னு கேட்டால் ஒரு 20 லட்சம் 30 லட்சம் 50 லட்சம் போட்டு வாங்குற வியாபாரிகள் தான் வாங்குவாங்க. இது அந்த மருந்து கம்பெனிகளுக்கு போகிற இந்த சாராயம் பில்லோட தான் வரும். இந்த பில்லு திரும்பி இந்த சாராயத்தை வித்துட்டு இந்த லாரியை கொண்டு போகிறதே அவங்களுக்கு ஒரு பெரிய ரிஸ்கான வேலை தான். அப்போ இந்த கள்ளத்தனமாக இங்கே கீழே இருக்கிற வியாபாரிகளுக்கு விற்பனை செஞ்சுட்டோடனே அந்த பெரிய வியாபாரி 20 லட்சம் 30 லட்சம் கொடுத்து வாங்குறவர், அவருக்கு அடுத்து கீழே இன்னொரு லேயரில் அடுத்து வியாபாரி இருப்பாங்க. அவங்க இந்த 200 லிட்டர் டேங்கரில் இந்த பேரல் 200 லிட்டர் பேரலில் வாங்கி வைக்கிற வியாபாரிகள் அவங்க ஒரு லாபம் வச்சு அந்த 200 லிட்டர் பேரலில் வாங்கி வைப்பாங்க. 200 லிட்டர் பேரல்ல இருந்து இந்த கருணாபுரம் போன்ற பகுதியில் இருக்கிற சிறு வியாபாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க 50 லிட்டர் அவ்வளோதான் அவங்களால வாங்க முடியும் அந்த பணத்தை கொடுத்து. அதனால அவங்க 50 லிட்டரில் கேனில் வாங்குவாங்க. இப்படி டேங்கர் லாரிலேருந்து பேரலுக்கு இறக்குறது, பேரல்லேருந்து கேனுக்கு இறக்குறது அப்படின்னு சொல்லி போகும்போது இந்த கேன்லாம் இதுக்காக உற்பத்தி பண்ணுறதில்ல. புதுசாக சாராயம் கள்ள சாராயத்தை அனுப்புறதுக்காக பேரல் உற்பத்தி பண்ணுறதில்ல, கேன் உற்பத்தி பண்ணுறதில்ல. பெரும்பாலும் வழக்கமாக வாங்குற பழைய இரும்பு கடையில் தான் இந்த பேரல் கேன்லாம் வாங்குவாங்க. அது எந்த மாதிரி பேரல் கேன்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குளுக்கோஸ் வருது இல்லைங்களா, மருந்து மாத்திரைகளுக்கு வருகிற குளுக்கோஸ் பேரல்களில் கேன்களில் வரும். அதை மாதிரியான கேன் பேரல்கள் தான் இந்த சாராயம் பிடிக்கிறதுக்காக வியாபாரிகள் பயன்படுத்துவாங்க. சில நேரங்களில் வந்து இந்த விஷப்பொருட்கள் கலந்து வச்சிருக்கிற தண்ணி, இந்த மாதிரி செடி பூச்சி மருந்து பயிர்களுக்கு அடிக்கிற பூச்சி மருந்து கலந்து எடுத்துகிட்டு போகிறது, வேற ஏதாவது திண்ணர் வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரியான பொருட்கள் வாங்கி வச்சிருக்கிற ஏதோ ஒரு கேன் இல்லை பேரல் இது மாதிரி ஏதோ ஒன்று மாறி வந்துடும். அவசரத்தில் அதை பார்க்க மாட்டாங்க. அப்படி பார்க்காத பட்சத்தில் அதில் விஷத்தன்மை இருக்கிறதுனால அதில் பிடிச்ச சாராயம் வெளியில கொண்டு வந்து விநியோகம் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஒட்டுமொத்தமாக அது பரவும். அப்படிதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கருணாபுரத்தில் நடந்திருக்கும். அந்த கேன் தவறுதலான கேனாக இருக்கணும், இல்லை ஏதோ விஷத்தன்மை கலந்துருக்கணும். இப்படியான சூழ்நிலையில தான் இது வந்து வெளிப்படுது. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு மருத்துவமனையில் அனுமதிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். ஏன்னா வெளியே தெரிஞ்சு அசிங்கமாயிடுமோ அப்படின்னு சொல்லி வேற ஊர் வேற மாவட்டங்களில் மருத்துவமனைக்கு கூட நேரம் சேர்த்துருப்பாங்க. இன்னும் நிறைய பெண்கள் குடிச்சிருக்காங்க, பெண்கள் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் சேர்த்தா வீட்டில் இருக்க கணவருக்கு அவமானமாக இருக்கும்னு சொல்லி அவர் இன்னொரு மாவட்டத்துக்கு கொண்டு போய் தன்னுடைய மனைவியை சேர்த்துக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான விஷத்தன்மையை இப்படி தான் இந்த கேன் பேரல்களை உருவாக்க முடியும், அப்படிதான் மாறி வந்திருக்கணும். ஆனால் இது வந்து எத்தனை நாள் இருக்குது, பாண்டிச்சேரியிலேருந்து கடத்தினது, அதுலேருந்து கடத்திருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாண்டிச்சேரியில் மதுவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாண்டிச்சேரியில் சாராய கடைகள் இருக்குது, அதனால் அங்கேருந்து கூட கடத்திருக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஆந்திராவிலேருந்து வந்திருக்கலாம், மருத்துவத்துக்கு போகிற பொருளாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். ஆனால் அந்த கேனில் தான் ஏதோ ஒரு தவறு நடந்திருக்குது. அதுலேருந்து தான் இந்த விஷத்தன்மை அதிகமாக எல்லாருக்கும் பரவி.
இப்ப நீங்க இதுக்கு முன்னாடி சொல்லும்போது சொன்னீங்க, இந்த சாராய விற்பனையை தடுப்பதுல வந்து காவல்துறை, மாவட்ட நிர்வாகம், இதை தாண்டி வந்து அந்த பகுதியை சேர்ந்த மக்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் இந்த சாராய விற்பனையை தடுப்பதற்கு ஏன் வந்து முன் வர மாட்டாங்க? இந்த பகுதியில சாராய விற்பனை நடக்குது அப்படின்றது அந்த பகுதி மக்களுக்கு தெரியும் பட்சத்துல அதை அவர்களால் தனிப்பட்ட முறையில, இப்ப காவல்துறை அவர்களுக்கு ஆதரவாக இருக்கு, நிர்வாகம் ஆதரவாக இருக்கும்போது இந்த மக்கள் என்ன செஞ்சிட முடியும், இல்லைன்னா என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தடுக்க நினைக்கிற மக்கள் வந்து அந்த பகுதியில் வாழ்கிறவர்கள் வந்து சொற்பமான எண்ணிக்கையில் தான், விரல் விட்டு எண்ணக்கூடிய மக்கள் தான் இருப்பாங்க. அதிக அளவில் இந்த மதுவை பயன்படுத்துகிற மக்களாக தான் இருப்பாங்க. ஒரு வீட்டில் கணவன் மனைவி இருக்காங்கன்னா, கணவர் குடிக்கிறாருன்னா மனைவி வந்து மதுவை எதிர்ப்பாரு, இருந்தால் கூட கணவனுக்கு பயந்து போய் அதை வெளியே காட்ட முடியாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒரு சொற்பமான எண்ணிக்கையில் அவங்களால முடிஞ்ச வேலைகளை இன்னும் வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. பெட்டிஷன் போடுறது, போலீஸ் ஸ்டேஷன் தகவல் கொடுக்குறது, ஆட்சியர் அலுவலகத்துக்கு சொல்றது, எஸ்பி சொல்றது, இதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
ஆனா அதை விட வலுவானவர்களாக மது குடிப்பவர்கள் இருக்கிறதுனால அவர்களால் நமக்கு நாளைக்கு ஏதாவது பின்விளைவுகள் ஏற்படுமோ அப்படின்ற ஒரு அச்சத்தாலேயே அந்த மக்கள் வந்து போராட்டத்துக்கு முன் வரல. அப்படி சில இளைஞர்கள் அப்படி முன் வர வந்தாலும் கூட இந்த சாராய வியாபாரிகள், பெரிய வியாபாரிகளால் மிரட்டப்பட்டு அச்சுறுத்தப்பட்டு இதெல்லாம் தொடர்ந்து நடந்திருக்கு. இது நடக்காது அப்படின்லாம் யாரும் சொல்ல முடியாது. அது கருணாபுரத்துலையும் நடந்திருக்கும். ஆனால் இப்போ அது எடுபடாத போயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி கருணாபுரத்தில் மக்கள் தொடர்ந்து போராடி தான் இருக்காங்க. நான் உங்ககிட்ட பேசும்போது கருணாபுரத்து மக்கள்கிட்ட நாங்கள் தொடர்ந்து இந்த மதுவுக்காக போராட்டம் நடத்தி தான் இருக்கிறோம், எதிர்த்து தான் இருக்கிறோம், சண்டை போட்டுட்டு தான் இருக்கிறோம், வாய்ப்பு வார்த்தை பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் கூட அது கண்டுக்காத இந்த வியாபாரம் விருப்பையாக நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரி, இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த சாராய விற்பனை, கள்ளச்சாராய விற்பனையை தடுப்பதற்கு உடனடியாக என்ன செய்யணும்? நீண்ட காலமாக செய்ய வேண்டிய பணி, அதை என்னால் புரிந்து கொள்ள முடியுது. உடனடியாக செய்ய வேண்டிய பணி அப்படின்றது அரசு தரப்புல இருந்து ஒரு பத்திரிகையாளராக உங்களுடைய கருத்து என்ன?
உடனடியாக செய்யணும்னா இப்போ நீங்கள் என்ன காரணத்துக்காக இந்த மது வாங்குறாங்கன்னா மலிவு விலை அப்படிங்கிறத தான் மது வாங்குறான். உடனடியாக செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த மலிவு விலை மதுவை அரசாங்கம் டாஸ்மாக் கடைகள்ல வச்சு விற்கணும். அதுக்கு கால அவகாசத்தை கொடுத்து வாங்க சொல்லணும். அப்படி வாங்க சொல்றது மட்டும்தான் இதை உடனடியாக தடுக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் சென்னை ஒட்டி இருக்கிற பகுதிகளில் மது இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா ஆந்திராவில் போய் குடிச்சுவாங்க. விழுப்புரம் மாவட்டம் ஒட்டி இருக்கிற பகுதியில் மது இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா பாண்டிச்சேரியில் போய் குடிச்சுவாங்க. இப்படியான நிறைய வழிவகைகள் மது குடிப்பவர்கள் இருக்குது. அதை மாற்ற வேண்டும், திருத்த வேண்டும், சரி பண்ண வேண்டும் அப்படின்னா மதுவை மலிவான விலையாக மாற்ற வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு இருக்குது. அந்த மலிவு விலை மதுவை கொடுத்தால் மட்டுமே இந்த கள்ள சாராயம் அதற்கு இணையான விலை 10 ரூபா, அது 50 ரூபா கொடுக்குறாங்கன்னா 60 ரூபா 70 ரூபாய்க்கு இவங்க கொடுத்தா மட்டும்தான் இது ஒழிக்க முடியும். இல்லைன்னா ஒழிக்கவே முடியாது.
நீங்க சொல்வதை இப்படி புரிஞ்சுக்கலாமா? ஒரு புறம் மது விலக்குக்கான அந்த விழிப்புணர்வு இல்ல சமூக ரீதியாக மது அடிமையாக மக்கள் இருப்பதற்கான காரணம் என்பதை அறிந்து அந்த பிரச்சனைகளை நீக்குவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேலையில நீங்க முன்வைக்கக்கூடிய அந்த ஒரு தீர்வையும் அதற்கான வேலைகளையும் செய்ய வேண்டும், அப்படி புரிஞ்சுக்கலாமா?
நீங்கள் மாவட்டம் தோறும் மாவட்டத்துக்கு ஒரு 5 இடங்கள்யாச்சும் இந்த மறுவாழ்வு மையங்களை உடனடியாக திறக்கணும். நீங்கள் மதுக்கடையில் மலிவான விலையில மது விற்கிறது, டாஸ்மாக்கில் விற்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மலிவான மது விற்கிறது ஒரு பக்கம் தனியாக இருக்கணும். அதுக்கப்புறம் மறுவாழ்வு மையங்களை உடனடியாக திறந்து இது மக்கள்கிட்ட பெரிய வரவேற்பு இருக்கும். இதில் நீங்கள் யாரும் தன்னுடைய கணவன் குடிச்சிட்டு நடு ரோட்டில் விழுந்து கிடக்கணும்னு விரும்பவே மாட்டாங்க. எந்த பிள்ளையும் அப்பா அந்த மாதிரி நடு ரோட்டில் குடிச்சிருக்கணும், கீழே கிடக்கணும்னு விரும்ப மாட்டாங்க. எந்த மகனையும் தன்னுடைய பெற்றோர்கள் வந்து நடு ரோட்டில் குடிச்சிட்டு படுத்துக்கிறதுக்கு விரும்பி ஏற்றுக்க மாட்டாங்க. இது எல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொன்னால் மாவட்டம் தோறும் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 5 மறுவாழ்வு இல்லங்களை அமைத்து அவர்களை நல்வழிப்படுத்துகிற வழிதான். இது ஒரு பெரிய தவிர்க்க முடியாத பழக்கம், தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம் மக்கள்கிட்ட. அதிலிருந்து அவங்களை விடுபட செய்யணும். ஒட்டுமொத்தமாக மது பழக்கத்திலிருந்து விடுபட செய்யணும் அப்படின்னு சொன்னால் மறுவாழ்வு மையங்களை தான் துவக்கணும். அதற்கு முன்னேற்பாடாக கள்ளச்சாராயங்களை போக்குவரத்துக்கு அரசு டாஸ்மாக் கடைகளில் ஒரு குறிப்பிட்ட விலையில, குறைந்த விலையில மது விற்பனை செய்யணும். அதற்கு பிறகு மறுவாழ்வு மையங்களை வந்து நீங்கள் வந்து அவங்கெல்லாம் கூப்பிட தேவையில்லை, அவங்க வீட்டில் இருக்கவங்களே கொண்டு வந்து ஒப்படைச்சிருவாங்க.
பார்த்துங்கன்னு சொல்லி. அந்த மறுவாழ்வு மையங்களை ஆரோக்கியமான அளவில் நடத்தினா இது ஓரளவுக்கு ஒரு 2 ஆண்டுகளுக்குள்ள கட்டுப்படுத்திட முடியும்.
இப்போ அந்த பகுதியை சேர்ந்தவர்ன்ற அடிப்படையில் உங்ககிட்ட இந்த கேள்வி முன்வைக்கிறேன். இப்போ கள்ளச்சாராயத்தை நாடி போகக்கூடியவர்களுக்கும் பொருளாதாரத்திற்கும் அவர்களுடைய பொருளாதார நிலைக்கும் ஒரு தொடர்பு இருக்கத்தானே செய்யுது. அப்போ அந்த வகையில பொருளாதார ரீதியாக ஒரு வளரும் பட்சத்துல, அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் அனைவருமே வளரும் பட்சத்துல, ஒரு சமூகமாக வளரும் பட்சத்துல கள்ளச்சாராயம் அப்படி ஒழிவதற்கான வாய்ப்பும் இருக்கா?
இப்போ நம்ம கருணாபுரம் பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 1000 குடியிருப்புகள் இருந்த ஒரு பகுதி தான் ஒரு காலத்தில் அது. அந்த பகுதியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வெளியேறுவதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குடியாரனை தேடியோ ஒரு திருடனை தேடியோ போலீஸோ வேறு யாரோ வரும்போது ஒரு வீடு மாதிரி ஒருத்தவங்க வீட்டில் கதவு தட்டி, தம்பி அவர் இருக்காரான்னு கேட்கும். இல்லை அது பக்கத்து வீடு, இதுனா பெரிய தொல்லையாக போச்சு, ஒவ்வொரு முறையும் நம்ம வீட்டிலேயே கேட்டுருக்காங்க, நம்ம அவரை மாதிரி நம்ம மது குடிச்சிட்டு கீழே விழுந்து கிடக்குறாளா, நம்மளை தேடி வராங்களே, அப்போ நம்ம இங்கே இருக்கிறதுனால தான் நம்ம தேடி வராங்க, நம்ம இங்கேருந்து வெளியில் போயிடுவோம் அப்படின்னு வெளியே போன குடும்பங்களே கிட்டத்தட்ட 600-700 குடும்பங்கள் இருக்குது. ஆனால் அங்கே இருந்துக்கிட்டே தான் அதை சரி பண்ண வேண்டிய அவசியம் எல்லாருக்கும் இருக்குது. பொருளாதார ரீதியாக நெருக்கடினா அவர் ஒரு பெயிண்ட் வேலை செய்கிறவர், ஒரு மூட்டை தூக்குறவர், சாக்கு தைக்கிறவர், இவருக்கு ஒரு நாளைக்கு என்ன கூலி வந்துடும்? 400 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா வந்துடும். 500 ரூபா 600 ரூபா எடுத்து டாஸ்மாக்கில் மொத்தமாக கொடுத்துட்டு வந்துட்டா குடும்பத்தை யார் பார்த்துக்கிறது? அதனால் அது குடும்பத்துக்கு ஒரு 200 ரூபா ஒதுக்கிட்டு ஒரு குடிக்கு ஒரு 200 ரூபா ஒதுக்கி தன்னுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த போதையை பயன்படுத்திக்கிறார். அப்படிதான் அந்த பகுதி மக்கள் இருக்கிறாங்க. அதிலேருந்து வீடு பண்ணணும் அப்படின்னு சொல்றது 10 லட்ச ரூபா அரசாங்கம் கொடுக்குது அப்படின்னு சொன்னால் இதுக்கப்புறமாவது யாரும் திருந்தி வாழணும் அப்படின்ற எண்ணத்தோடு தான் கொடுக்குறாங்க தவிர இந்த 10 லட்ச ரூபாயும் வச்சு குடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட கொடுக்கல. அதனால பொருளாதாரம்ன்றது பொருளாதாரம் அந்த மக்களுக்கான அந்த போதை பழக்கத்தை அதிகப்படுத்துவது, தேவையை பூர்த்தி செய்வது, இதெல்லாம் வந்து பொருளாதாரம் ஒரு குறிப்பிட்ட பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி. நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.